வீட்டில் இட்லி மாவு இல்லாத டைமில் ஏதாவது ஹெல்த்தியாக பண்ணணும்னா இந்த ரொட்டியை ட்ரை பண்ணுங்கள். 4 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2 கேரட்டை துருவி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிவிட்டு துருவின தேங்காய் ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. இன்க்ரீடியன்ஸ் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. 1/4 கப் கடலை மாவு, அரை கப் ரவா, 3/4 கப் கோதுமை மாவு, 1.5 கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு அல்லது கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையை ஒன்றும் பாதியமாக உடச்சி சேர்த்துக்கோங்க. துருவுன தேங்காய், கேரட், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி நல்லா சூடான எண்ணெயாக இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம சூடான எண்ணெய் சேர்க்குறது எதனாலனா ரொட்டி ஆறுன பிறகும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஹார்டாகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம சூடான எண்ணெய் இதில் சேர்க்குறோம். எண்ணெய் கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனதுக்கு பிறகு மாவோட நல்லா கலந்து விடுங்க. நம்ம வீடியோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மாவை நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணணும். எடுத்த உடனே அதிகமான தண்ணி சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொட்டி தட்டுற அளவுக்கு மாவை கலந்து எடுத்து வச்சுருங்க. வாழை இலை இருந்தால் வாழை இலையில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம ரொட்டியை தட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பெரிய சைஸ்க்கு ரொட்டி வேணும்னா கொஞ்சம் உருண்டையை பெருசாக எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் ரொட்டி தட்டுற அளவுக்கு நான் உருண்டை எடுத்து அதை இதில் தட்டி எடுத்துக்கிறேன். நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. இது போல் தட்டும்போது ஓரங்களில் விரிசல் வந்தாலும் பரவாயில்ல, மெல்லிசாக மட்டும் தட்டிக்கோங்க. இது போல் ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதோட மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கரெக்டான அப்டேட்ஸ் அப்பப்போ கிடச்சிடும். இந்த ரொட்டியில் கேரட்டுக்கு பதிலாக நீங்கள் பீட்ரூட் கூட சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பேனில் கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இது போல் தட்டி எடுத்துக்கலாம். ஆனால் தட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கையில் எண்ணெய் பட்டுடாமல் சூடு பட்டுக்காமல் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போது வாழை இலையில் தட்டி வச்ச ரொட்டியை பேனில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டுங்க. ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இது போல் எல்லா மாவையுமே தட்டி எடுத்துடுங்க. இந்த ஹெல்த்தியான ரொட்டியை பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னருக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்களாம் நிச்சயமாக விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.